Idam Valam ENTERTAINMENT நேயர்களுக்கு வணக்கம். கண்டிஷனா ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு படிச்சு படிச்சு சொன்னேனே, கேட்டீங்களாடா? அப்படிதானே வரும் அது.
அது அழுது அழுது அப்படின்னு அழுது அழுது.
அந்த அந்த படம் நீங்க பார்த்துருக்கீங்களா?
ம்.
அந்த படம் பார்த்துருக்கிறீங்களா?
நான் ரொம்ப அதான் சொல்றேனே, ரொம்ப ரேர் நான் படம் பார்க்குறது.
நான் அந்த படத்தை சொல்லலை.
அவரு நம்ம இவரு காமிச்சாரு.
நீங்கெல்லாம் தாங்கப்பா உங்க கட்சியில தான் ஆஸ்கார் பட்டம்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க டென்ஷன் ஆகி அதெல்லாம் நடந்துச்சு.
அவன் ஏன் அவன் அழுது அப்படியே அப்படிலாம் அழுது அமர்க்களம் பண்ணி இதெல்லாம் நம்ம பார்க்கறதால எல்லாரும் பார்த்தோமே இந்த நடிப்பை நாடகத்தை.
எனக்கு அதை விட வந்து பக்கத்துல நீங்கெல்லாம் வந்து உங்க ஃபோக்கஸ் எல்லாம் அவர் மேல இருந்துச்சு.
குழந்தையும் கிள்ளிய விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை.
யார் மேல?
அது பக்கத்துல பார்த்தீங்களா?
பக்கத்துல இருந்தவர் மேலதான் என் ஃபோக்கஸ்.
அவர் மொழியை பார்த்தீங்களா? அப்படியே
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் எவ்வளோ டென்ஷனா இருப்பாங்க. ஓகே, மேட்ரு என்ன அப்படின்றத பார்த்துடலாங்க. தலைவர் தம்பி தலைமையில் ஒரு படம் அன்எக்ஸ்பெக்டடா வருது.
நல்லா ஓடுது.
சாம் செமையா ஓடுது, டபுள் மடங்கு ஓடுது இவங்க எடுத்து ரிலீஸ் பண்ண படத்தை விட. இதுல என்ன மேட்ரு அப்படின்னா, அந்த படத்துல லாஸ்டா தான் அந்த டைலாக்கை இணைச்சிருக்காங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியுதுங்க. படம் நான் பார்த்துட்டேன். எண்டு கிரெடிட்ஸ் எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் லாஸ்ட்ல ஒரு ஷாட், அந்த ஷாட்ல வந்து அவரு ஜீவா அந்த உட்காரு மைண்ட் வாய்ஸ் மாதிரி அந்த சவுண்ட் வரும். ஆடியன்ஸ் என்ன பண்றாங்க, படம் முடிஞ்சாலும் அந்த டைலாக்காக வெயிட் பண்ணி இருந்து பார்த்துட்டு ஜீவா பேசும்போது எல்லாரும் சேர்ந்து அந்த டைலாக்கை பேசிட்டு வெளியே போறாங்க. இது மேட்டர். இப்போ இது அப்படியே ஒரு ஜாலியா தான் எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க, ஒரு இதுவாடா அப்படின்ற மாதிரி. என்ன நடக்குது அப்படின்னா, அதுக்கப்புறம் இப்போ தேட்டர் விசிட் ஜீவா போறாரு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சக்சஸ் அப்படின்போது அவர் ரொம்ப ஹாப்பியா பயங்கர பாசிட்டிவா இருக்காரு. தேட்டர் விசிட் போறாரு. அங்க ஆடியன்ஸ் அவர்கிட்ட கேட்கறாங்க, அந்த டைலாக் ஒரு தடவை சொல்லுங்களேன் அப்படின்ட்டு. அவரும் அந்த மக்கள் கேட்கறாங்கன்றதுக்காக அந்த டைலாக் அவரு சொல்றாரு. இந்த வீடியோ சோசியல் மீடியால வெளியே வருது. வெளியே வந்த உடனே திமுக ஈகோ சிஸ்டம் பயங்கரமான அடி. இந்த அடி அந்த அடிதான் இல்லை, ஜீவா அவர்களை வந்து டேய் அவனே இவனே சைக்கோ, நீ மனுஷனா, மனநோயாளி, அத்தனை பேர் இறந்த துக்கத்துல அவர் அழுதுட்டு இருந்தாரு.
ஏய் அது கண்ணாடிடா அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது பதில். என்ன சரியா? திமுக காரனுங்களை பார்த்து சொன்ன மாதிரி என்ன துக்கத்தை வந்து குறைச்சி மதிப்பிட்டாங்க.
அவருடைய துக்கத்தை கொச்சப்படுத்துற
இவங்க என்னெல்லாம் பேசினாங்க அந்த காலகட்டத்தில்? ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. அவங்க குடும்பத்தை எல்லாம் இழுத்து எவ்வளோ மோசமாக பேசினாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கலாம். சரி, they are traumatized. சரியா? நீங்கள் வந்து ஒரு அவங்களுடைய நியர் அண்ட் டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய உறவினரோ இல்லை யாரோ இறந்துட்டாங்க. இது ஒரு விபத்தோ இல்லை ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்ட சதியோ what ever it is, அதெல்லாம் விசாரணை, அதுக்கெல்லாம் நான் போக விரும்பல. பட் இறந்துட்டாங்க, லாஸ் அவங்களுக்கு தான், எனக்கோ உங்களுக்கோ கிடையாது. அப்படின்னும் பொழுது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு நீ எப்படி முடிவு பண்ணுவ?
எப்படி பாரு இந்த பொம்பளை சிரிக்குது பாரு,
ஆ இது எப்படி நீ எப்படி ரியாக்ட் நீ எப்படி முடிவு பண்ணுவ அதை?
அதையும் இவங்க தான் எழுதுனாங்க.
அவன் இவங்களே தான் அந்த மாதிரிலாம் கருத்துக்கள் தெரிவித்தாங்களே, அந்த குடும்பத்தினர் எவ்வளோ மோசமாக சித்தரிச்சாங்க இவங்க.
இருபது லட்சத்துக்கு புள்ளைய விட்டுட்டா அடுத்த தடவை விஜய் வந்தாருன்னா இன்னும் ரெண்டு புள்ள இருந்து எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்துரு, இன்னும் நாற்பது லட்சம் கிடைக்கும்.
ஆ இப்படி இப்படியெல்லாம் வந்து பேசினாங்கல்ல, இதெல்லாம் பேசுனதெல்லாம் சரியா? நீ மனசாட்சி இல்லாமல் நீ பேசலாமா?
அப்போ ஒரு ஒருத்தரை கொச்சைப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும் என்றால் இவர்களுக்கு மட்டுமே குத்தகை கொடுத்துருக்கா, உரிமை கொடுத்துருக்காங்களா? நீங்க திரைப்படங்களை எவ்வளோ பேரை சித்தரித்து பேசியிருக்கீங்க, எவ்வளோ மோசமாக பேசியிருக்கீங்க, உங்களுடைய படத்தில் வரக்கூடிய டயலாக்லாம் எவ்வளோ மோசமாக இருந்திருக்கு, அதையெல்லாம் யாராவது கேள்வி கேட்குறோமா? அப்போ அதையெல்லாம் பேசி காட்டுறீங்களே, அதை நாங்கள் தப்பு சொன்னோமா? அதாவது அந்த படம் ஹிட் ஆகிடுச்சுன்னு உங்களால் வயித்தெரிச்சல் தாங்க முடியல.
ம்.
நீ நூறு கோடி நூ திருட்டு பணம் தானே உன் பணம் என்ன உண்மையை நீ உழைச்சி சம்பாதிச்ச பணமா? திருட்டு பணம். திருட்டு பணத்தில் நீ எடுத்த படம், அந்த பணத்தை மக்கள் விரும்ப விரும்பலை, பிடிக்கல.
இந்த ஃபினான்ஷியல் லாஸ விட அவங்க எதிர் எடுத்துட்டு வந்த அஜெண்டா ஒர்க் அவுட் ஆகாம போனதுல ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்க போல இருக்கு.
அதுதான் சொல்கிறேன். நீ இதெல்லாம் பொலிட்டிக்கல் அஜெண்டா, நம்ம பொலிட்டிக்ஸ்லேயே போக வேண்டாம். நான் இங்கே ரொம்ப சிம்பிள், உன் படம் ஓடலை, அவன் படம் ஓடுது, சரியா? அதில் அந்த டைலாக்காக ஓடுது, அந்த டைலாக்கை மக்கள் விரும்புகிறாங்க. இப்போ மக்கள் எல்லாம் சைக்கோவா?
ம். மக்கள் எல்லாரும் அப்ப பெரும்பாலும்
மக்கள் அதை நாடகம்னு பார்க்குறாங்க. உன்னோடைய நீ ஒரிஜினல் டைலாக் எவன் கூட போட்டானா, அந்த அந்த அரசியல்வாதியா அந்த அமைச்சர் எவன் வந்து பேசினானா அதை நாடகம்னு பார்க்குறாங்க மக்கள். அதனால தான் போகிற இடத்துலலாம் திருப்பி திருப்பி கேட்குறப்ப அவங்கெல்லாம் சைக்கோவா? டைலாக சொன்ன ஜீவா சைக்கோன்னா இது வேணும்னு கேட்ட ஆடியன்ஸ் தான் சைக்கோவா? ஆக்ரோஷமாக தேட்டரில் அப்படியே கை தட்டுறாங்களே அவங்க எல்லாம் சைக்கோவா? உலகத்தில் எல்லாரும் சைக்கோ, நீங்கள் தான் அறிவாளிங்களா?
ம்.
உன் படம் ஓடலடா, உன் அஜெண்டா ஒர்க் அவுட் ஆகலை, இதான் உண்மை,
அத அக்செப்ட் பண்ணிக்க மனசு இல்ல.
அவ்வளோதான். இதை இன்னொரு கூடுதல் எரிச்சல் என்ன, இன்னும் இதுக்கு போட்டியாக இன்னொரு படம் வந்திருக்க வேண்டிய படத்தை ஓட விடல நீங்கள், சரியா? இப்போ இது ரெண்டும் மக்களுக்கு சேர்ந்துருச்சு. உன் படத்தை புறக்கணிக்கிறாங்க, இன்னொரு ஒரு படம் வருது அது நடுவில் மூணாவது படமா, அந்த படத்தை ஓட வைக்கிறாங்க. எவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஏன் கத்தனம் தீய சக்தின்னு தேட்டரில்? ஏன்னா உன் மேலே கோவம், நீ பண்ண. அதாவது எப்பவுமே மக்கள்கிட்ட ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, மக்கள் வந்து அடிப்பட்டவன், பாதிக்கப்பட்டவன், இவன் பக்கம்தான் நிற்பாங்க, சரியா? பாதிக்கப்பட்டவனா மற்றவங்களை பார்க்குறாங்க. நீங்கள் ஜீவாவோட படம் வருது அப்படின்னா, இது ஜீவாவோட படம் பாவம் எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் வருது அந்த படம், இப்போ நம்ம ஜீவாப்பா போட வைப்போம்ப்பா அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்த sivakarthikeyan அப்படி பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க? இவன் ஒரு அரசியல் குடும்பத்தோடைய பின்னணியில இவன் வரான்பா, இவன் அஜெண்டாவோட வர்றான் அப்படி பார்க்குறாங்க.
இத்தனைக்கும் கஷ்டப்பட்டு மேல வந்த ஹீரோ தான்.
எல்லாருமே ஏங்க கஷ்டப்பட்டு மேலே வர்றது எனக்கு புரியல, எல்லாரும் கஷ்டப்பட்டு தாங்க மேலே வராங்க. கஷ்டப்படாமல் மேலே வர்றதுக்கு இவங்க என்ன ஒரு பர்டிகுலர் குடும்பத்தில் மட்டும் பிறந்திருக்காங்களா என்ன? எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் மேலே வராங்க, சரியா? அப்படி மேலே வரவங்க அதிகார தோரணையில் இல்லை. நீ அப்போ நீ கஷ்டப்பட்டு மேலே வந்ததை நீ நினச்சி பார்க்கணும், நாங்கள் நினச்சி பார்க்கறது இருக்கட்டும், நீ நினச்சி பார்க்கணும்ல. நீ கஷ்டப்பட்டு மேலே வந்த உன்ன மாதிரி தான் இன்னொருத்தன் வருவான்றதை நீ நினைக்கணும்ல, நீ நினைக்கிறியா?
அது எங்கேருந்துப்பா வருது? இந்த இந்த படத்தில் கேட்பாரு, அலைபாயுதையில் கேட்பாரு, மணிரத்னம் படத்தில் அந்த அப்பா ஷாலினியோட அப்பா கேரக்டர் கேட்பார்ல ஒரு டைலாக். அது எங்கேருந்து வருது உங்களுக்கு அந்த திமிரு? கஷ்டப்பட்டு மேலே வரைக்கும் நல்லா தான் இருக்கீங்க. மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மேடையில் ஏறுனா பஞ்சு டைலாக் என்ன, மெசேஜ் என்ன மக்களுக்கு? உனக்கு சொல்லிக்கூட அந்த மெசேஜை, உனக்கு சொல்லிக்கூட அந்த பஞ்சு டைலாக. ஏன் எல்லாரையும் பார்த்து நீ அப்படி பேசுகிற?
ஓகே. இந்த ஹேட்ல இருந்து சிவா சீக்கிரமா கம்பேக் குடுத்து வெளிய வந்து அவர் மறுபடியும் பழைய என்டர்டெய்னரா இருப்பாருன்னு நான் நெனைக்கிறேன்.
கஷ்டங்க. நீங்கள் இப்போ சூர்யாவை பாருங்க, ஏன் வந்து இவ்வளோ? ஏன்னா ஆமாம், நீ வந்து நீ வந்து ஒரு வன்மத்தோட நீ நடந்துக்கிறேன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
இதே தான். இந்த டிஎம்கே டச்சோட வந்ததுனால அவர் மிகப்பெரிய
உன்னை நம்பினாங்க மக்கள். நீ வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிர்த்தா நீ பேசும்பொழுது சரிப்பா உண்மையிலேயே குரல் கொடுக்குறான்ப்பா நமக்காக உன்னை நம்பினாங்க. ஆனால் அதுவே இன்னொரு இன்னொரு கட்சி ஆளுங்கட்சியாக வரும்போது நீ வாயை பொத்தின்னு போகிற பாரு, அப்போ தான் உன்னை பார்த்து காரி துப்புறாங்க. அப்போ தான் உன்னுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. மக்களை ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாதுங்க. நான் சொல்கிறேன், இந்த மக்கள் மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது நல்ல உள்ளங்களை நீ எங்கேயும் பார்க்க முடியாது. உனக்கு மேலே முழு நம்பிக்கையாக வைப்பாங்க, உன்னை தலைமையில வச்சு கொண்டாடுவாங்க. அதே சமயத்தில் நீ அவங்கள ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது. அது ஏமாத்திட்டேன்னு தெரிஞ்சுதுன்னா உனக்கு கீழே போட்டு போயிட்டே இருப்பாங்க.
புரியுது. ரொம்ப பொலிட்டிக்கலா போறோம்னு நெனைக்கிறேன். அ நம்ம
பொலிட்டிக்ஸே இல்லைங்க. நான் நீ ஏன் சூர்யா படம் ஓடலை சொல்லுங்க?
ஏன் அதான் நான் அதான் சொல்றேன். இப்போ மக்கள் ஒரு பக்கம் இருக்கிறது. அவங்க ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல. அ நீண்ட காலமா எல்லா சூழ்நிலைகள்லயும் அவங்கள டிஃபெண்ட் பண்ணக்கூடியவங்க.
ஏன் நீங்கள் வந்து படம் எடுக்கிற பேர் வழின்னு நீ படம் எடுக்கிற படத்தில் ஏதோ ஒரு கருத்து சொல்கிற, சரி அது டைரக்டரோட குரலாக இருக்கலாம், உன்னுடைய குரல் இல்லை, டைரக்டர் சொல்கிறத நான் வந்து நடிக்கிறேன்னு நீ சொல்லலாம், ஓகே I understand. படத்துக்கு வெளியில் நீ கருத்து சொல்கிற பேர் வழின்னு எல்லா விஷயத்துக்கும் பேசுகிறல்ல, அந்த கருத்து கந்தசாமின்ற உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் ஏன் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் வாய் மூடி போயிடுது அப்படின்ற கேள்வி வருது இல்லை மக்கள்கிட்ட.
இப்ப அதனால தான் அந்த அரசியல் சம்ம
இப்போ என்ன பண்ணுறீங்க? புருஷன் பொண்டாட்டி ஒரு ஒரு கோவிலாக போகிறீங்க, ஏன் வரணும்? கோவில்கள்லாம் எதுக்கு கட்டுறீங்க? அதுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டல் கட்டு கட்டு கட்டுங்க, ஏன் ஸ்டேட்மெண்ட் விடணும்? அதுக்கப்புறம் கோவில் கோவிலாக ஏன் ஏறி இறங்கணும்? இது ரெண்டுமே வேஷம் தானே, இது ரெண்டுமே போலி தானே.
இது எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணி அதிலிருந்து வெளிய வர்றதுக்காக தாங்க இப்ப அவங்க பாருங்க, இப்ப இந்த படமே சூர்யா அவர்கள் நடிக்க வேண்டியது தான். ஆனா இது மறுபடியும் ஒரு அரசியல் சாயம் அப்படின்லாம் போகுன்றதுக்காக தான் அத அவர் அவாய்ட் பண்றாரு. ப்ராப்பரா கருப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கமர்ஷியலா எல்லா வில்லேஜ்ல இருந்து எல்லா ஃபேமிலிஸ்க்கும் கனெக்ட் ஆகுற மாரியான ஒரு படத்த அவர் பண்ணிட்டு இருக்காரு. சோ இப்ப இருந்து தான் அந்த நெகட்டிவிட்டில இருந்து அவர் வெளிய வர முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
முதலானது சரி, பஞ்சு டயலாக் கொடுத்தாதான் ஹீரோ அப்படின்ற அந்த வட்டத்துலேருந்து முதல்ல வெளியில் வரணும் இவங்க எல்லாருமே. சரியா? நீ மெசேஜ் கொடுத்தாதான் ஹீரோ அப்படின்லாம் அதுலேருந்து முதல்ல வெளியில் வா, சரியா? அதே மாதிரி அங்கே வந்துட்டு இந்த தனுஷை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுனாங்களே எல்லாரும்,
ஏன்னா நாங்கலாம் போலீஸ்காரங்க வெளியில வாங்கக்கூடாதா?
அந்த மேடையில் நின்றுட்டு வாயை கோணிக்கிட்டு பேசின பேச்செல்லாம் பிடிச்சிட்டாயா?
ஏங்க என்டர்டெயின்மென்ட் சேனல் நீங்க பாட்டுக்கு எல்லா ஹீரோவையும் அட்டாக் பண்ணீங்கன்னா அப்புறம் யார் தாங்க பார்ப்பாங்க?
இல்லை சொல்கிறேன் நான், தனுஷ் எனக்கு பிடிக்குங்க.
ம்.
I like ஆடுகளம் மாதிரியான படத்தில் நான் சப்போர்ட் பண்ணேன்.
நயன்தாரா இஷ்யூல நீங்க பயங்கரமா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க.
நான் தனுஷை தான் சப்போர்ட் பண்ணுவேன், சரியா? ஆடுகளம் மாதிரியான படத்தில் வந்து நான் வந்து அவருடைய நடிப்பை வந்து உண்மையிலேயே பாராட்டுறேன். பட் நீ உங்களுக்கெல்லாம் எங்கே இருந்துடா வருது? ஒரு கொம்பு மாதிரி முளைச்சிருதா?
மேடையில ஏறுனா பஞ்ச் டயலாக் பேசணும்னு ஏதாவது இருக்கா?
முக்கியமா அட்வைஸ் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு
ஆ அது எதுக்கு நீ உங்க அட்வைஸ் எவன்டா கேட்குறான் இப்போ? யாருமே கேட்கல. உங்க எல்லாருமே உங்கள் திறமைகளை நாங்கள் பாராட்டுகிறோம். சூர்யாவுக்கு நடிப்பு திறமை அப்படின்றது இருக்கு. இல்லைன்னு மறுக்க முடியாது. சரியா? நிறைய படங்கள்ல அவருடைய நடிப்பை நான் பாராட்டியிருக்கேன். இப்பவும் பாராட்டுறேன். நல்ல திறமையான ஒரு நடிகர். சரியா? தனுஷும் அதே மாதிரி தான். ஒரு திறமை உள்ள ஒரு நடிகர். அதோட நிறுத்திக்கங்கப்பா.
நல்லா இருப்பீங்க, மத்தவங்களும் நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
ஆ. மத்தவங்க வேலைய அவங்க பாக்க நீ என்னமோ பெரிய எல்லாம் தெரிஞ்சவன் மாரி வர, மேடையில ஏறுற, என்னமோ அட்வைஸ் குடுக்குற. ஏய் அந்த மாரி நீ வாழுறியாடா அந்த வாழ்க்கைய?
ரைட்டு. பார்க்கலாம் மக்கள் என்ன உங்கள திட்டுறாங்களா? இல்ல உங்கள நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிறேன்ட்டு என்ன திட்டுறாங்களா அப்படின்ட்டு. அடுத்ததாக ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் சம்பந்தமா ஒரு நான் நேத்துல இருந்து நினைக்கிறேன் ஒரு கான்ட்ரோவர்சி ஒண்ணு ஓடிட்டு இருக்குது. அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூ சம்பந்தமா. எப்படி பாக்குறீங்க அந்த இஷ்யூ? அந்த இஷ்யூவே முதல்ல நீங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து அதுக்கான இதுவும் சொல்லுங்க.
சரி, ரஹ்மான் வந்து ஒரு இன்டர்வியூ குடுக்குறாரு பிபிசிக்குன்னு நெனைக்கிறேன். He gives ஒரு பிபிசியோடைய ஒரு ஜேர்னலிஸ்ட்க்கு, அவர் வந்து பாகிஸ்தான் பேஸ்டு ஜேர்னலிஸ்ட் பாகிஸ்தான் பேஸ்ட் ஜேர்னலிஸ்ட்க்கு ஒரு இன்டர்வியூ குடுக்குறாரு.
பாகிஸ்தானி ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
அந்த இன்டர்வியூல அவர் வந்து ஏதோ ஒரு ஒரு கேள்வி வருது. ஏதோ ஒரு ரேண்டம் கிளிப்பு சரியா? அதில வந்து என்னன்னா, அவர்ட்ட சொல்லப்படுது இந்த மாரி அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அ அவருடைய மதம் சார்ந்த நம்பிக்கை, ஐ மீன் அவருடைய நம்பிக்கை அப்படின்றது மேபி அவருக்கு வந்து சில பிரச்சனைகள குடுக்குதோ, பிரச்சனைகள்னா என்ன, அவருக்கு வாய்ப்புகள வந்து தடுக் தடுக்குதோ அப்படின்ற மாரி பொருள்பட அவர் பேசியிருக்காரு.
ஓகே.
சரியா? ரஹ்மான் வந்து அவர் ஒரு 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 fantastic performer. Or performer in the sense ஒரு ஒரு ஃபேன்டாஸ்டிக் கிரியேட்டர்.
கண்டிப்பாங்க.
சரியா? So very talented. No wonder he he got the Oscar. சரியா? அது டிசர்விங் பர்சனாலிட்டி.
Huge fan.
அதான் சொல்றேன். அது டிசர்விங் பர்சனாலிட்டி. அதில ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. பட் அவருடைய அ பண் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அவருடைய நம்பிக்கை அப்படின்றத யாரும் குறை சொல்லல இங்க. அது அவருடைய நம்பிக்கை. தனிப்பட்ட நம்பிக்கை. சரியா? இப்ப கே ஜே யேசுதாஸ் இருக்காரு. அவரோட நம்பிக்கை யாராவது குறை சொல்றாங்களா? யாராவது மாத்தி பேசுறாங்களா? கிடையாது. ஏன் இன்னைக்கு எ எல்ஆர் ஈஸ்வரி இருக்காங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு ரோமன் கேத்தலிக் அவங்க. சரியா? அவங்க அவங்க ஆனா அவங்களுடைய பாடல் இல்லாத கோவில் இருக்கா?
ஓகே.
எந்த அம்மன் கோவில் எடுத்தீங்கனாலும் அவங்களுடைய பாடல் தான் ஒலிக்குது. சரியா? அப்போ இந்த மக்கள வந்து நீ எப்படி நீ குறை சொல்லலாம்?
அவர் மக்களை குறை சொல்லலைங்க. இண்டஸ்ட்ரியில நடக்கக்கூடிய சில மறைமுக அரசியல தான் அவரு
இண்டஸ்ட்ரி தான் சொல்றேங்க. இந்த ஏங்க இ இண்டஸ்ட்ரி உனக்கு அவ்வளோ முக்கியத்துவத்த குடுக்கலன்னா, நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியுமா?
அதையும் தாண்டி அவர் வந்திருக்கலாம் இல்லையா? அவர் நான் வந்து என்ன டிஃபெண்ட் பண்றேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
எப்படிங்க தாண்டி வந்திருப்ப? மணிரத்னம் வந்து உனக்கு சா சான்ஸ் குடுக்குறாருங்க. மணிரத்னம் யாரு?
தெரியும்.
நீ சொல்லக்கூடிய ஒரு பிராமின் டைரக்டர்ன்னு வச்சுப்போம். உனக்கு சான்ஸ் குடுக்கலையா அவரு? உனக்கு முதல் முதல்ல உனக்கு வாய்ப்பு குடுத்த பாலச்சந்தர் யாரு? குடுக்கலையா உனக்கு?
அப்போ அங்கெல்லாம் உங்க மதத்தை பார்த்தாங்களா?
அவர் பாலிவுட்ட தாங்க மெயினா சொல்றாரு.
பாலிவுடும் எடுத்துக்கோங்க. சாவான்ற படத்தை பற்றி சொல்றாரு, அவரே கான்ட்ரடிக்ட் பண்றாரு. அவர் சொல்றதுலேயே அவர் கான்ட்ரடிக்ட் பண்றாரு.
ஆ கான்ட்ராடிக்ட் பண்றாரு.
என்னன்னா, சாவான்ற படத்துல வந்து நான் தான் இசையமைத்தாக வேண்டும்னு அவங்க ரொம்ப கட்டாயமா இருந்தாங்க. ஆனா அது ஒரு டிவிசிவ் மூவின்னு சொல்றாரு.
ஆமா.
சரியா? எப்படி டிவிசிவ் மூவி ஆகும் அது? அது ஒரு ஹிஸ்டரியோட ஒரு பார்ட்டை சொல்லக்கூடியது.
ம்.
அது எப்படி டிவிசிவ் மூவி ஆகும்? சரி, நீ தான் வேணும்னு சொல்றாங்களே, அப்போ உன் மதத்தை பார்த்து தான் நீ தான் வேணும்னு சொல்லியிருப்பாங்களா?
ம்.
நீ எல்லா கிரியேட்டருக்கும் ஒரு லோ பீரியட் வரும்.
ஓகே.
Every creator, சரியா, they'll go through low patch.
okay. தெரியும்.
அது உனக்கு அந்த லோ பேட்ச் வருது. உன்னோட middle age crisis is not the industry's problem. It cannot be. நீ அதை தூக்கி அவங்க மேலே போட முடியாது பழிய. சரியா? நீங்கள் ரஹ்மானுடைய அப்பா I think Rajasekar பேர் நினைக்கிறேன், அவருடைய தாத்தா ராஜகோபாலன், இவங்க எல்லாருமே மியூசிஷியன்ஸ். பரம்பரை பரம்பரையாக இசை குடும்பத்திலேருந்து வரக்கூடியவர் அவர். சரியா? இவர் வந்து திலீப் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவர் பேரை வந்து அல்லா ரகா ரஹ்மான்னு மாற்றிக்கிறார். அல்லா ரகா ரஹ்மான்னு மாற்றிக்கிறது ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர் கொடுத்த ரெக்கமெண்டேஷனில் தான் அவர் மாற்றிக்கிறார். அது மாற்றிக்க உன் நம்பிக்கை. சூஃபியிலிருந்து தான் நான் இசையை வந்து கற்றுக்கொண்டேன்னு நீ சொல்லக்கூடிய நீ நீ இசை குடும்பத்திலேருந்து வரேன்றதை சொல்லிக்கிறியா? என்னைக்காவது சொல்லியிருக்கியா? உன் தாத்தாவுடைய பெருமையோ உங்கள் அப்பாவோட பெருமையோ நீ என்னைக்காவது பேசியிருக்கியா?
சரி, இதே காரணமா வச்சு
இதே வந்து நீ வந்து என்ன பேசியிருக்க? உன்னுடைய பல இடங்கள் நான் எப்படி இளையராஜாவை டேக் ஓவர் டேக் ஓவர் பண்ணி நான் எப்படி வரணும் அப்படின்றத நீ ஒரு கருத்தாக சொன்னதாக பதிவு வருது. சரியா? இதே இளையராஜா எம்எஸ் விஸ்வநாதன் எப்படி பார்க்குறாரு?
என்னங்க விட்டா வந்து இப்ப ஏ ஆர் ரஹ்மான் வந்து ஒரு பயங்கர தலகணமானவர்ன்ற மாரி நீங்க கட்டமைக்க முயற்சி பண்றீங்களா?
நீங்கள் வந்து இல்லை இல்லை தலகணம் சரி அதெல்லாம் ஏங்க இளையராஜா சொல்கிறது தாங்க. பர்ஃபார்மருக்கு தலகணம் இருக்குங்க, அது தலகணம் கிடையாதுங்க. பர்ஃபார்மருக்குன்னு ஒரு கர்வம் இருக்குங்க.
அந்த கர்வத்த கூட நான் ரஹ்மான் கிட்ட பார்த்தது இல்லைங்க.
ஒரு கிரியேட்டருக்கு ஒரு கிரியேட்டருக்கு ஒரு கர்வம் இருக்குங்க. சரியா? எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்லிட்டா மட்டும் போதாது. சரியா? உன்னுடைய செயல்பாட்டிலையும் அது இருக்கணும். இப்போ இவரை வந்து இளையராஜா பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்றாரு? எம்எஸ்வி அந்த அந்த எம்எஸ்விக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்துக்காக சொல்றாரு, அவங்க போட்ட அவங்கள் அவங்க போட்ட பிச்சை கூட சொல்லல, அவர்கள் சாப்பிட்டு உமிழ்ந்த எச்சை அதுலேருந்து தான் நாங்கள்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு அவர் வந்து அவங்கள உயர்த்தி பார்க்குறாருன்னு நீ அந்த மாதிரி உயர்த்தி பார்த்துருக்கியா?
நான் பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன். பிச்சை.
நீ பார்த்தது கிடையாது, யாரும் அதை எதிர்பார்க்கல. பட் குறைந்தபட்சம் இண்டஸ்ட்ரி ஒன்று தப்பா நடத்துச்சுன்னு நீ சொல்றது தப்பு இல்லையா? இந்த இண்டஸ்ட்ரியில தான் நீ வந்து வளர்ந்துருக்க.
இ சரி, அதாவது இப்போ யாரோ ஒருத்தங்க சொல்றாங்க, அட்டென்ஷன் சீக்கிங்காக சொல்றாங்க அப்படின்னா பரவாயில்லங்க. ரஹ்மான்ங்க அவர் ஏங்க வந்து அட்டென்ஷன் சீக்கிங்காக வந்து நடக்காத ஒண்ண அல்லது வந்து சும்மா தன்னை சுத்தி ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ண ஏதோ அவருக்குள்ள ஒரு டிராமாவோ ஏதோ ஒரு பெயினோ இருந்துதானங்க அவங்க சொல்ல முடியும்.
நான் அவரை நான் அவரை வந்து அவர் அதுதாங்க நான் அட்டென்ஷன் சீக்கிங்காக அவர் சொல்றாருன்னே நான் சொல்லலை. சரியா? அவருடைய கருத்தை அப்படியே ஃபேஸ் வேல்யூல நான் எடுத்துக்கிறேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த இண்டஸ்ட்ரி உனக்கு எவ்வளோ பண்ணியிருக்குன்றதை நீ யோசிக்கணும்ல.
அத பத்தி நீ ஒரு வார்த்தை கூட பேசாம, ஜஸ்ட் லைக் that நீ போற போக்குல இந்த இண்டஸ்ட்ரி என்ன வந்து இது பண்ண நீ அதே பாலிவுட் எடுத்துக்கோங்க. அதே பாலிவுட் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, முஸ்லீமா இருந்து பெயரை மாற்றி இந்து பெயரை வைத்துக்கொண்டு ஸ்டாரா வந்தவங்கலாம் இருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திலீப் குமார். சரியா? ஆனா அதே இண்டஸ்ட்ரியில, அதே பாலிவுட்ல மூணு கான், அமீர் கான், ஷாருக் கான், அ சல்மான் கான் மூணு பேரும் வந்து கோல வச்சுறாங்க.
ஆமா. பாலிவுட்ட ரூல் பண்ணாங்க.
பாலிவுட்ட ரூல் இன்னமும் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா.
சரியா? அப்படின்னும்போது உனக்கு மட்டும் எப்படி அவங்க வேற மாரி ஒரு இத குடுப்பாங்க? ட்ரீட்மெண்ட்ட குடுப்பாங்க?
சரி, நான் இன்னொரு ஆங்கிள்ல ஒரு கேள்வி கேட்கிறேன். இது ஒரு காரணமா வச்சு, இப்ப என்னதான் இருந்தாலும் ஒரு அடையாள அரசியல்ங்கிற பேசுறதுக்கும் ஒரு குழு இருக்கதான் செய்யுது. இப்போ இத ஒரு காரணமா வச்சு ஏ ஆர் ரகுமான் அவருக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குல்ல. அந்த அடையாளத்தாவே வெறுக்கப்படுறதும், தாக்கப்படுறதும் சரின்னு நீங்க ஏற்கிறீங்களா?
யாருமே இப்படி பண்ணல. யார் தாக்கினாங்க அவர? அந்த அடையாளத்துக்காக ரொம்ப தவறான, அதாவது அவர் வந்து ஒரு சம்பந்தமில்லாத ஒரு கு- கருத்தை சொல்லும்போது தான் கேள்வி வருது.
ப நெறைய நெறைய பார்க்க முடியுது. சமூக ஊடகங்கள்ல ஆகட்டும்.
இப்போ உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா, தலைவிரி கோலத்தோட தமிழ் அண்ணங்குன்னு ஒன்றத்தை போட்டார். சரியா? உன் வீட்டு பொம்பளை எல்லாம் புர்கா போட்டுக்கிட்டு இருக்கணும். தமிழ் அன்னை மட்டும் தலைவிரி கோலத்தோட இப்படி விரிச்சு போட்டு இங்க கொண்டு வந்து காமிப்பியா? காட்டுவாசி மாதிரி காமிப்பியா நீ? அப்போ கேள்விகள் வரும். சரியா?
ஸோ யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை பார்த்து படிப்பினைகளை கற்றுக்கொண்டு அதுக்கேத்த மாதிரி அடுத்து மூவ் ஆன் பண்ணி போறது தான் சரின்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
அப்போ விமர்சனங்கள் வரும். சரியா? ஏன் இப்ப சி சார், அவருக்கு அட்வைஸ் பண்ற இடத்துல நம்ம கிடையாதுங்க. முக்கியமா நான் கிடையாது. எனக்கு அந்த தகுதி இருக்கதா நான் நினைக்கல. Because is great performer.
இல்ல இதுதான் சாக்கு அப்படின்ட்டு
சரியா? பெர்ஃபார்மர் பார் எக்ஸலன்ஸ், இப்படிதான் நான் அவரை பார்க்குறேன். சரியா? And I don't see his religion.
என்னை ஏன் யாருமே பார்த்தது இல்லைங்களா?
அவர் அவருடைய திரைப்படங்கள்லேயே பார்த்தீங்கன்னாக்க, அவர் நிறைய சூஃபி பேஸ்டு சாங்ஸு, குவாஜா மொய்தீன் சிஸ்தி போன்ற அந்த மாதிரியான அவுலியாக்களை பற்றியெல்லாம் அவர் பாடல்கள், அந்த பாடல்களை நம்ம பாடியிருக்கோம், பாடுறோமே. எங்கேயாவது நம்ம அதை கொ- வந்து அது அது அதனால நாங்கள் பாட மாட்டோம்னு சொல்கிறோமா? அப்படி கிடையாது.
எல்லா மதத்துக்கும் தாங்க பாட்டு போட்டிருக்காரு. சக்தி கொடுன்ட்டு ஒரு பாட்டு போட்டிருப்பாரு. நிறைய இருக்குது. அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா.
அதை தான் சொல்கிறேங்க. நான் அவரை வந்து அதான் we look at him as a music director, ஒரு ஃபண்டாஸ்டிக் மியூசிக் டைரக்டர், ஒரு பியூட்டிஃபுல் பர்ஃபார்மர், ஒரு பியூட்டிஃபுல் கிரியேட்டர், அப்படி தான் நம்ம பார்க்குறோமே தவிர்த்து, இண்டஸ்ட்ரியும் அப்படி தான் அவரை அப்படி தான் பார்த்து கொண்டாடி இருக்கே தவிர்த்து, அவர் மதத்துக்காக அவர் ஒதுக்கப்பட்டார்ன்றது அப்பட்டமான, அது உண்மைக்கு புறம்பான ஒரு புரிதல். அவர் அந்த புரிதலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்னா அது அவருடைய தப்பு.
மாத்திக்கணும்னு நீங்க சொல்றீங்க.
மாத்திக்கிறது அவருடைய விருப்பம்.
ஓகே. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இதுக்கு ரெண்டு கலவையான கமெண்ட்ஸ் நிறைய வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு. என்னையும் திட்டுவாங்க, உங்களையும் திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு செக்டார். பார்ப்போம். ரொம்ப நன்றி பிரதர்.
ம்.